ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு பாருங்கள், எங்கள் குழம்பு பாருங்கள். இது சாப்பாடுங்க. பாருங்கள், சாப்பாடு பாருங்கள். சாப்பாடு ரெடியாக இருக்குது. வாங்க, நீங்களும் வாங்க, சாப்பிடுவீங்களா? எங்கள் வீட்டில் சுட சுட மட்டன் குழம்புங்க. இங்கே பாருங்கள், நான் எங்கள் மட்டன் குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுவீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதோ எங்கள் ஸ்டைலில் இது மட்டன் குழம்புங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் எங்கள் வீட்டில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பாங்க. வாங்க, இங்கே எங்கள் அத்தை வீட்டில் கடல கொடுத்துட்டாங்க. அது மாதத்துக்கு ஒரு டீப்பு இது மாதிரி வெயிலில் போட்டு எடுத்து வைப்பேங்க. அப்படின்னா தான் வண்டு எறும்பெல்லாம் வராமல் இருக்குங்க, புழு பூச்சிலாம் வராமல் இருக்குங்க. இது மாதிரி மாதத்துக்கு ஒரு டீப்பு எடுத்து போட்டு வச்சோம்னா வண்டுலாம் வராமல் இருக்குங்க. பாருங்கள், இதில் எடுத்து கொட்டுவோங்க. அப்பப்போ நான் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டீப்புனாலும் எடுத்து வெயிலில் போடுவேங்க. போட்டால் தான் இது வண்டு வராமல் இருக்கும். தம்பி சாப்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கானுங்கோ. இங்கே பாரு, அத்தை வீட்டில் கடல போட்டாங்கன்னா இது மாதிரி கொடுத்து விடுவாங்க. நாங்கள் கடல வெளியே வாங்குறது இல்லை. இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் உள்ளே வச்சு மூடிடுவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க? உங்கள் வீட்டில் என்ன குழம்பு இன்னும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் கேட்குறேன். இதில் எறும்பு சாபீஸ் போட்டு இப்படி வச்சுட்டோம்னா இதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூடிடுவேன். சட்னி வச்சுக்கலாம், கடல மிட்டாய் செய்யலாம், தொக்கு உருண்டை செஞ்சு சாப்பிடலாம், சட்னி வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு தண்ணி ஊற்றாத சட்னி வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டுக்கு சாப்பாடுங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேங்க. நேற்று அவனுக்கு சோளம் ஊற போட்டேன். சோளம் வந்து இது நல்லா கழுவிட்டு நல்லா ஜில் ஜில் நீக்கிட்டு தாங்க பட்டுக்கு வைப்பேன். பட்டு சாப்பாடு தாங்க, சோளம் தாங்க சாப்பிடுவான். அவனும் சோளம் தான் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குக்கிங் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெட்டுக்கு ஒன் பை ஒன்னாக வரும், பிட் பிட்டாக தான் போட்டிருப்பேன் லென்த்தாக போகிறனால. முடிஞ்ச எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குது என்னென்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அன்பான ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாரிங்க, மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. அன்பான வேண்டுகோள், ஒரு லைக் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நானும் மதியம் சாப்பிட போகிறேன். வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்களா? எங்கள் வீட்டுக்கு வாங்க. பாய். இன்னொரு கண்டென்ட்டில் சந்திப்போங்க.